ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z Chennai Real Estate வந்து குன்றத்தூர் மேத்தா நகரில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் 1100 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தாங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், ஃப்ரண்ட்டில் வந்து வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கலாம். நார்த் பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ், அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore வருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு வாஷ் மிஷின் வந்துடும். எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள். ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 17 சைஸில் ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங். இங்கே வந்து பூஜை ரூம் கபோர்டுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுலையில் இருக்குங்க. நல்ல ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய கிச்சன் தான். ஒரு 9க்கு ஒரு 14ன்ற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. செட் பேக் ஒரு 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய கிச்சன் பாருங்கள். ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபுல்லி ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு பெட்ரூம் தான். உங்களுக்கு வந்து நல்ல பெரிய ஜன்னல் வச்சு ஒரு 11க்கு ஒரு 14 சைஸில் பெட்ரூம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோடு இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் நல்ல ஒரு அழகான ப்ரெஷ் டோரு, ஒரு பெரிய ஜன்னல் வச்சு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு 13 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாத்தோட அழகாகவே இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் இருக்குங்க. இந்த வீட்டை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோ எடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, பாய்.